Hello friends, welcome to ShaTinyVlog. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது மார்னிங் எடுத்தது. பாப்பாவுக்கு இப்போ ஸ்டடி லீவ் அப்படிங்கனால ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் கொஞ்சம் ரெண்டு பேரும் போட்டு குடித்தோம். சரி, பொரியலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது புடலங்காய் இருந்ததுங்க. அந்த புடலங்காய் சாப்பிட்ணும் அப்படின்னாவே எங்கள் வீட்டில் முடியாத ஒன்று. கொஞ்சம் சலசலன்னு இருக்கும் இல்லையா அந்த காய், அதனால சாப்பிடவே மாட்டாங்க. அம்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பிட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. நிறைய இடத்துல இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப இளங்காய் தான், அப்படியே ஃப்ரை பண்ணியிருந்தால் ஒரு 2 செகண்டில் வந்திருக்கும். சரி, என்ன டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ஆனியன் மாதிரி நல்லா இருந்துச்சு. அந்த ரிங் ஆனியன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. எடுக்கிற ரொம்ப ஈஸி தாங்க. 2-3 இதை ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கூட வேலை முடிஞ்சுது. கூடயே இது கூட வந்து வீட்டில் என்னென்ன மிளகாத்தூள் இருக்கோ அது எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டேன். இது குழம்பு மிளகாத்தூள் தான் வீட்டில் அரைச்சது. அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெப்பரு, அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துட்டேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா என்னென்னலாம் காரத்துக்கு தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி தான் சேர்த்துணும் அப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, நாம் வைக்கிறது தான் ரூல்ஸு. அடுத்து இந்த காய்கறிகள்லாம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊட்டுனோம். கொஞ்சம் பாவக்காய் இருந்தது, அதுதான் புளிக்குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் அந்த டைமில். இது வந்து என்னுடைய நைட்டியோட மேல் பகுதி தான் கட் பண்ணி கீழே விரித்து போட்டேன். அது மேலே வச்சு நீங்கள் காய்கறி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இல்லைன்னா ஒரு ஒரு டைமு கையில் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே நீங்கள் கொண்டுட்டு போய் டஸ்ட்பினில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம் அந்த கிளாத்தை. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் ரெகுலராக இதை தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அந்த கீழே வந்து கிளம்ஸி ஆகிறது அவாய்ட் ஆகுது. கொஞ்ச நேரத்தில் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் சேலோ ஃப்ரை மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பாவக்காய் இல்லையா, அதனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது புதினா சாதம் செய்யலான்னு தோணுச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. புதினா சாதம் செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளான ரெசிபி எதுவுமே கிடையாது. புதினா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் தாளிச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் சூடாக சாதம் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கிளறுனீங்க அப்படின்னா செம்மையான புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது ஹஸ்பண்டுக்கும் தம்பிக்கு ரெடி பண்ணிட்டேன். தம்பி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா புதினா சாதம் ஒரு சாதம் ப்ளஸ் வந்து தயிர் சாதம் எங்கள் வீட்டில் டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ தயிர் நல்லா தாளித்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது கூடயே வந்து தயிர் சாதமும் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த புதினா சாதத்தை ஒன்ஸ் மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டான ரெசிபின்னு சொல்லலாம். கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறினதுக்கு அப்புறமா மறுபடியும் மேலே கொஞ்சம் தயிர் விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து ட்ரை ஆகவே ஆகாது. மதியம் அப்படியே குலைவாகவே இருக்கும். நிறைய பசங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான் தம்பி வந்துட்டு, அம்மா அவங்க தயிர் சாதம் செம்மையாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் புதினா சாதமும் எடுத்துகிட்டு கூடயே நான் ஃப்ரை பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அதையும் வந்து எடுத்துட்டான்.
இந்த பசங்க அப்படின்னாவே ஏன் தான் இப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுங்க. எதுவுமே வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டிலே பண்ண மாட்டான் எங்கள் பையன். எல்லாமே ஃபாஸ்ட்டாக தூக்குவான், எடுப்பான், இந்த மாதிரி தான் பண்ணுவான். இப்போ லஞ்ச் பேக் எடுக்கிற ஸ்டைலை மட்டும் பாருங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகிறான்னு சொல்லிட்டு. டேய் இந்தடா தம்பி ரெடி ஆகிடுச்சின்னு பேக் பண்ணி கொடுத்தேன். டக்குன்னு எடுத்து மாட்டினா. நம்ம பொண்ணுங்களாக இருந்தோம் அப்படின்னா அந்த காதை பிடிச்சி எடுத்துகிட்டு போவான். அப்படியே கையை பிடிச்சி எடுத்துகிட்டு தூக்கிட்டு கிளம்பிட்டான். இதுதான் பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு இருக்கிற வித்தியாசம். சரி, வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மீதி இருக்கிற ஃப்ரை ரெடி பண்ணிட்டேங்க. இப்படி தான் நேற்று மார்னிங் போச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து இந்த புடலங்காய் பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பசங்க எப்படி இருப்பாங்க, பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எப்போவுமே பொண்ணுங்க சாஃப்ட் தான், பசங்க வந்து ரஃப்பு தான். இது ஆமாங்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.